வணக்கம் தோழிகளே, உங்களுடைய கருப்பை ஸ்ட்ரென்த்துக்கு இந்த டீ நூறு சதவீதம் வந்து கேரண்டி தரும். குடித்தா ரொம்ப பெரிய அதிசயம் வந்து நடக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு குழந்தை பேருக்கு இன்னும் கிடைக்காம தள்ளி போயிட்டுருக்குங்களா? கருப்பை ரொம்ப பலகீனமாக இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்களா? இல்லை கருப்பை தான் பிரச்சனையாக இருக்குன்னு உங்களுக்கே ஒரு சந்தேகம் இருக்குங்களா? அப்போ இந்த டீயை மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. உங்களுடைய கருப்பையை பலப்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தையை நல்ல ஆரோக்கியமான குழந்தையாக வந்து பிறக்கிறதுக்கும் இந்த ஒரு டீ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருவை தாங்க உதவி செய்யக்கூடிய பூமி நாற்று டீ தான் இன்றைக்கி சேனலில் பார்க்கப்படும் இயற்கையான ஹார்மோன் பேலன்சிங் ட்ரிங்க்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. யார் யாரெல்லாம் குழந்தை பேருக்கு காத்துட்ருக்கீங்களோ, ப்ரெக்னென்ட் ஆகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்களோ, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும்தாங்க. இதில் நீங்கள் பயன்படுத்துறதுக்கு இந்த டீ போடுறதுக்கு முதல்ல உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுன்றதை நான் வந்து சொல்லிவிட்டேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல முருங்கை இலையை வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு முதல் ஒரு கீரை வகை முருங்கை இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்தது கரிசலாங்கண்ணி க அந்த கீரையை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது மஞ்சள் இலை, மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் கிழங்கு வளருங்களே, பொங்கலுக்குலாம் கூட நம்ம கட்டுவோம் இல்லைங்களா. ஸோ அந்த மஞ்சள் இலையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அது கூட நொச்சி இலை, இது எல்லாமே காமனாக கிடைக்கக்கூடியதான். மஞ்சள் இலை கூட உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியதான். நீங்கள் வந்து மார்க்கெட்லாம் போனீங்கன்னா அங்கேயே வந்து கிழங்கோடு அப்படியே வந்து வச்சுருப்பாங்க மஞ்சள் இலையுமே. ஸோ அதை நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட வாங்கிட்டு வந்து கூட வீட்டில் வச்சு நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். ஸோ இந்த நான்கு நான்கு நாட்டு கீரைகளை வச்சு தான் அந்த டீயை வந்து ரெடி பண்ணணும். இதுதான் உங்களுடைய கருப்பைக்கு பலத்தை தந்து உங்களுடைய குழந்தை பேரு கனவை நினைவாக்கக்கூடியது. முழுக்க முழுக்க இயற்கையான ஒரு ட்ரிங்க்கு தான். ஹார்மோன் லெவலையும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பேலன்சிங்காக வந்து ட்ரீட் பண்ணக்கூடியது. இதை வாங்க எப்படி செய்யணுன்றது, எப்படி நீங்கள் எடுத்துக்கணுன்றது உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த எல்லா கீரையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அளவு, அதாவது அரை கைப்பிடிக்கும் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சும்மா ஒரு கிளாஸ் அளவுக்கு அந்த டீ கிடைக்கிற மாதிரி இருந்தால் போதும். அதனால் அரை கைப்பிடிக்கும் கம்மியாக வந்து எல்லா கீரையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணீர் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் ஊற்றி இந்த கீரை எல்லாத்தையுமே அதில் போட்டு நல்லா ஒரு கிளாஸ் அளவுக்கு வர அளவுக்கு நான் என்ன பண்ணுங்கள், நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபில்டர் அவுட் பண்ணிவிட்டு இந்த டீயை என்ன பண்ணுங்கள், தினமுன்ற விதத்தில் குடிச்சிட்டு வாங்களேன். காலையில் நீங்கள் டீ காஃபி குடிக்கிற பழக்கிறவங்களா அதை நீங்கள் தவிர்த்துட்டு இதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இதில் என்ன அப்படி ஒரு பெனிஃபிட் இருக்குன்னா, உங்களுடைய குழந்தை பேர் சம்மந்தமாக கருப்பையை பலப்படுத்துறதுக்குன்னா மைக்ரோ நியூட்ரான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கருப்பையை சுத்தம் பண்ணுற பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது. அந்த மைக்ரோ நியூட்ரான்ஸ் வந்து இந்த நான்கு வகை கீரைகளில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுடைய ஹார்மோன் லெவலில் வந்து இயற்கையாகவே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நான்கு கீரையும் போட்டு நீங்கள் இந்த பூமி நாற்று டீயை வந்து குடிச்சிட்டு வாங்க. உங்களுடைய குழந்தை பேருக்காக உங்களுடைய கருப்பையை வந்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு இதை விட பெஸ்ட்டு ஒரு இதுவும் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. ஸோ இயற்கையான முறையில் ஈஸியாகவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது தான். இதை நீங்கள் வந்து குடிக்கும்பொழுது அதில் வந்து தேன் ஏதாச்சும் இனிப்புக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மற்றவங்களாம் கேட்பீங்க, ஒயிட் சுகர் ஆட் பண்ணலாமாங்க? தயவு செஞ்சு ஒயிட் சுகர் வேண்டாம். நாட்டு சர்க்கரையும் வந்து கிடைக்காத பட்சத்தில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தேன் இல்லாத நாட்களில் யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி தேன் அதிகமாக பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லாட்டி பனங்கற்கண்டு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்குங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துட்டு குடிச்சிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த டீ அப்படியே குடிங்க. ஏன்னா இனிப்பு சேர்க்காம இருக்கிறது நல்லது, தேன் மட்டும் கலந்து. அப்படி இல்லாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிஷனல் நான் சொன்ன விஷயங்களை வந்து சேர்த்து குடிச்சிட்டு வாங்க. இதை டெய்லியுமே காலையில் எழுந்ததும் வந்து குடிச்சிட்டு வாங்க. இது வெறும் மருந்து கிடையாதுங்க, பூமி தந்த மிகப்பெரிய அருள் கூட. ஸோ இதை இதை நீங்கள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வழக்கமான உங்களுடைய ஹார்மோன் லெவலை ஒரு ஒரு மாத அளவுக்கு நீங்கள் குடிச்சிட்டு அடுத்த மாதம் செக் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு ஹார்மோன் லெவல் தான் இஷ்யூவாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நெக்ஸ்ட் மந்த் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கருப்பை பலகீனமாக இருக்குது, கருப்பை சார்ந்த பிரச்சனை தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த ரிப்போர்ட்டுக்கும் இது குடித்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து பாருங்கள். அதுக்குமே ஒரு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய ஒரு ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இது உங்களுடைய குழந்தை பேர் கனவை கண்டிப்பாக நினைவாக்கக்கூடிய டீ, தவற விடவே விடாதீங்க. நீங்கள் சப்போஸ் வேறு ஏதாச்சும் மெடிசன் எடுத்துட்ருக்கீங்கனாலும் அது மட்டும் ஒரு வாட்டி உங்களுடைய டாக்டர்கிட்டயோ இல்லை வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து கவனித்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. மற்றபடி எல்லாருமே இந்த டீயை வந்து குடிச்சிட்டு வரலாம். உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.